இனி உன்கிட்ட கெஞ்சவே மாட்டேன். உன் அன்புக்காக, அக்கறைக்காக, பாசத்துக்காக, உன் டைமுக்காக. நீ என்னை உதாசீனப்படுத்தி படுத்தி எனக்கு பழகிடுச்சு. நீ எனக்கு கால் பண்ணதை நிறுத்தின, நான் உன் கால்க்காக வெயிட் பண்ணுறதை நிறுத்திட்டேன். நீ எனக்கு மெசேஜ் அனுப்புறதை நிறுத்தின, உன் மெசேஜ்க்காக டெய்லி 100 தடவை ஃபோன் பார்ப்பேன்ல, அதை நிறுத்திட்டேன். நீ என்னை விட்டு தூரமாக தள்ளி போக போக நானே உன்னை விட்டு தள்ளி நின்றுட்டேன். நீ இல்லாத வாழ்க்கையை எப்படி வாழறதுன்னு நீ ஏன் எனக்கு கற்றுக் கொடுத்துட்ட. இது எல்லாமே வலிதான். ஆனால் இந்த வலியும் எனக்கு பழகி போகும், மறுத்து போகும், மறந்து போகும். Thanks.